بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا، فالموريات قدحا، فالمغيرات صبحا، فأثرن به نقعا، فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود، وإنه على ذلك لشهيد، وإنه لحب الخير لشديد. أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور.
வல்லநாயனின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான நபிகள் பெருமகனார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் உற்றார் உறவினர்கள் மீதும், அவர்களின் அன்பு தோழர்கள் சஹாபா பெருமக்கள் மீதும், நம் எல்லோரின் மீதும் என்றும் உண்டாகட்டுமாக. அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, திருமறை quran இல் பல்வேறு வகையான வசனங்களில் மனிதனுக்கு தேவையான தைரியத்தையும் நம்பிக்கையும் வளர்க்கக்கூடிய பல வசனங்களை நாம் quran இலே பார்க்கலாம். ஆனால் நம்முடைய நடைமுறையில் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஏதோ அல்லாஹ்விடத்தில் முறையிடுவதற்கு, துஆ செய்வதற்கு ஒரு சின்ன வட்டத்தை போட்டுக்கொண்டு நம்முடைய பிரார்த்தனைகள் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்திற்கு, பெரும்பாலும் நம்முடைய சுய விஷயங்களுக்கு தான் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்போம். வியாபாரம், விவசாயம், படிப்பு, காலேஜில் சீட்டு, வெளிநாட்டிலிருந்து விசா, இது போன்ற துஆக்கள் தான் நம்மிடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். ஆனால் திருமறை quran இல் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால், எவ்வளவு பிரம்மாண்டமான மகத்தான பயங்கரமான விஷயத்திற்கெல்லாம் பல துஆக்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா quran இலே சொல்லி காட்டுகிறான். நம்முடைய துஆக்களை நாம் செய்யும் பொழுது நம்முடைய சக்தியை கவனித்து செய்கிறோம். ஆனால் அல்லாஹ் எப்படி சொல்லலாம், எப்படி துஆ கேட்க வேண்டும்? ரப்புல் ஆலமீனிடத்திலே துஆ கேட்கிறோம். அனைத்து அதிகாரத்தையும் கையில் வைத்திருக்கக்கூடிய, எல்லா ஆற்றலும் இருக்கக்கூடிய ஒருவனிடத்திலே கையேந்துகிறோம் என்ற உணர்வில் கேட்டோம் என்று சொன்னால் எல்லா விஷயத்திற்கும் நாம் துஆ செய்யத்தான் செய்வோம்.
சில நேரங்களில் நாம் அப்படி செய்யத்தான் செய்வோம், ஆனால் பெரும்பாலும் அப்படி வருவதில்லை. உதாரணமாக ஒரு பூனை வருதுன்னு வைங்களேன், அதுக்காக யாரும் துவா செய்ய மாட்டோம். யாரெல்லாம் அந்த பூனையை விட்டு காப்பாற்றி யாரெல்லாம் செய்ய போகிறோம். ஒரு பூரா வருது, கம்பெடுத்து அடிச்சு போடுவோம். ஒரு புலி வருமானால் யாரெல்லாம் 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 யாரெல்லாம், மதம் பிடித்த யானை வருமானால், அப்போ மனித சக்திக்கு மீறி வரும்பொழுது அல்லாஹ்விடத்தில் கையேந்துவதை தவிர வழி இல்லை என்று சில விஷயத்தில் புரிகிறது. ஆனால் எல்லா விஷயத்திலும் அப்படி இருக்க வேண்டும், எதிலும் தளர்ந்து விடக்கூடாது. அல்லாஹ் quran இலே சொல்லி காட்டுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அலைக்கும் அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்கள் காத்துக் கொள்ளுங்கள் ஈமான் கொண்டவர்களே. லா யதுர்ருக்கும் மன் ضل இதா இஹ்ததைத்தும், நீங்கள் சரியான வழியில் நடந்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நேரான வழியில் நடந்தால் வழிகட்டவர்களால் உங்களை எதுவும் செய்ய முடியாது, எந்த இடையூறும் செய்ய முடியாது. நீ ஒழுங்கா நடக்கிறான்னு பாருங்கிறான் அல்லாஹ். நீ ஒழுங்காக நடக்கும் உன்னிடத்தில் ஆயிரம் குறையை வைத்துக் கொண்டு ஈமான் இல்லை, இரையச்சம் இல்லை, ஒழுக்கம் இல்லை, கேடுகட்ட குணம், கபடு சூது பொறாமை அனைத்தும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும் பொழுது எங்கன வெற்றி அடைய முடியும் என்பது அதனுடைய மறைமுக கேள்வி. அதைத்தான் அல்லாஹ் கேட்கிறான். லா எதிர் சொல்கிறான், லா எதிர்க்கும் மன் வல்ல இதஹ்ததைத்தும், நீங்கள் சரியாக நடந்தால் வழிகட்டவர்களால் உங்களுக்கு எந்த இடையூறையும் செய்ய முடியாது. இப்படி ஒரு வசனம். வலா தஹினு வலா தஹசனு வான்துமல் ஆலவுன் இன் குன்தும் முஃமினீன், தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், மேலோங்குவது நீங்கள் தான், உங்களுக்கு ஈமான் இருக்குமானால். டிமாண்ட் அது, அல்லாஹ் ஷரத்து வைக்கிறான். தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். நீங்கள் முஃமின்களாக இருந்தால் நேராக நடக்க வேண்டும், முஃமின்களாக இருக்க வேண்டும். யன்சுருக்குமுல்லாஹ் ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து விட்டால் எவனும் உங்களை மிகைக்க முடியாது. இப்படி எத்தனை வசனம் இருக்கு. இது எல்லாமே எனர்ஜின்னு சொல்லுவாங்களே, உந்து சக்தி, பூஸ்டர். இந்த வசனத்தை படிச்சு பாருங்க quran ல. ஏதோ மேலோட்டமா சும்மா படிச்சுட்டு போற மாதிரி தவிர என்ன எப்படி சொல்றான்ல, எவ்வளவு அற்புதமா. அடுத்தவன்ட்ட போய் நீங்க நம்பிக்கைக்கு பேச, இந்த கவுன்சிலிங் ஒன்று வச்சிருக்காங்கல்ல, அவன் சொல்லி தான் உங்களுக்கு தைரியம் வரணுமா? quran படிச்சு பாருங்க, ஒவ்வொரு வசனம் எப்படி இருக்கும்னு பாருங்க. நீங்கள் நேராக நடந்தால் உங்களை கண்டவர்களும் இடையூறு செய்ய முடியாது. கவலைப்படாதீர்கள், தளர்ந்து விடாதீர்கள், நீங்களே உயர்ந்தவர்கள், உங்களுக்கு ஈமான் இருக்குமானால் யன்சுருக்குமுல்லாஹ் ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்து விட்டால் உங்களை எவனும் மிகைக்க முடியாது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் கலபத்திர் ரிஜால், மனிதர்களின் அடக்குமுறைகளை விட்டு காப்பாற்றியா அல்லாஹ். இவன் என்னடா என்ன நடக்கிறது? அல்லாஹ்வுக்கு அடிமை, மனுஷனுடைய பிளாக்மெயில், நம்மளை அடக்கிறது, ஏய் மிரட்டுறது, இந்த உருட்டெல்லாம் எங்கள்கிட்ட நடக்காதுன்னு இருக்கணுமா? இந்த உருட்டல், மிரட்டல், இந்த பயமுறுத்துதல், தேவையில்லாத பேச்சுக்கு தேவையில்லாத பயப்படுவாங்களே, வந்தாலும் வந்துடுவானோ, வந்துட்டா, ஆனால் வந்துட்டான் என்னாச்சு அப்படி பேசுறாங்க. வந்தாலும் வந்தா என்னென்ன ஒரு சாதாரண ஒரு விஷயத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், யார்கிட்ட நம்ம கையேந்திட்டு இருக்கிறோம்? மனித சக்தியை மீறும் பொழுது அப்படி கையேந்து எத்தனை விஷயம் நம்ம நடக்குது. நம்ம துவா செய்யறோமா? அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுறான் பாருங்க, ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி.
யா அல்லாஹ் தாங்க முடியாத கஷ்டத்தை எங்களுக்கு தந்து விடாதே என்று கேளுங்க அல்லாஹ் quran ல. இந்த துவா நம்ம கேட்கறதே கிடையாது. ஏதாவது கஷ்டம் வந்தா கேட்கறீங்க. பொதுவாக தினமும் இந்த மாதிரி துவா கேட்டுட்டு இருக்கோமா நாம? ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத்த லனா பிஹி வஅஃபு அன்னா, என் பாவத்தை பொறுத்துக்கொள் யா அல்லாஹ். வக்ஃபிர் லனா, என்னை மன்னித்து விடு யா அல்லாஹ். வர்ஹம்னா, எனக்கு அருள் செய்வாயாக யா அல்லாஹ். ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், காஃபிர்களுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. இப்படி ஒரு துவாவே நம்மளுக்கு வர்றது இல்லையே. நம்ம துவா நம்மள்ட்ட தானே இருக்கு. நல்ல ஒன்று கவனிச்சுக்கங்க, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகளுக்கு கூட நம்ம துவா செய்யறோமாங்கிறது சந்தேகம் தான். யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நல்ல பிசினஸ் இருக்குது, நல்ல லாபம், உங்க தம்பி கஷ்டப்படுறாரு, யாரெல்லாம் என்ன மாதிரி நல்ல பறக்கத்தை என் தம்பி நல்ல வியாபாரம் கேட்குறோமா? அக்கம் பக்கத்துல துவா செய்வீங்களா? அண்ணன் தம்பிக்கு துவா செய்றீங்களா? சகோதரருக்கு துவா செய்யறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பொறாமையான குணம் இருக்குதே, ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிறது, அக்கம் பக்கம் இருக்கிறது, நாட்டில் இருக்க எல்லா இடத்துலையும் இருக்கு. இந்த பொறாமையை சம்மட்டியால் அடிக்கிற மாதிரி ஒரு hadees நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது நல்லா யோசிச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்னுடைய ஒரு முஸ்லீம் சகோதரனுக்காக துஆ செய். இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம விளங்கணும். அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன். அத்தக்வா ஹாஹுனா, நபிகள் பெருமானார் சொல்கிறார்கள், இரையச்சம் தக்வா என்பது இங்கே இருக்கிறது, இங்கே இல்லைன்னு அர்த்தம். வாயில பெருசா பேசாம தெரியுமா, தக்வா அல்லாஹ் பயப்படணும், தக்வா இருக்கா, இது வேஸ்ட். தக்வாவை உபதேசம் பண்ணலாம், இந்த வாயில பெருசா தக்வா பேசுற அர்த்தம் கிடையாது. அத்தக்வா ஹாஹுனா, இங்க சில நேரங்கள்ல வாயில சில பேர் தக்வா பேசுறாங்கன்னா நம்மளுக்கு சிரிப்பு தான் வரும். தகுதியற்றவர்கள் தக்வாவை பேசினால் சிரிப்பு வரும். இதை விளங்கிக் கொள்வதற்கு ஏற்கனவே ஒரு சிலர் சொல்லியிருக்கேன், இந்த இடத்துல சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு தகுதியற்ற ஒருத்தன் வந்து தக்வா பேசுறான்னு வைங்களேன், ரமலானுடைய காலம் அப்படி வச்சுக்குவோம். ஒன்னா நம்பர் போதை கிக்கில் ஒருத்தன் வர்றான், அப்துல் காதரே வர்றான் பகல் நேரத்தில் ரமலான்ல போதை அடிச்சுட்டு உங்களை பார்த்தவொடனே போதையில் அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அப்படிங்கிறான், ஒரு ஆடிக்கிட்டே சொல்கிறான். நம்ம என்ன சொன்னோம், கொஞ்சமாவது அல்லாஹ் பயப்படுறான், அட படுவாய் பேர, ஏன்டா இந்த நேரத்தில் நீ முதல்ல அல்லாஹ் பயப்படுபாய், சலாத்துக்கு பதில் சொன்னீங்க பாய் அப்படின்னா சிரிப்பு வரும் நம்மளுக்கு. செருப்பால் அடிக்க வேண்டும் என்று hadees இல் இருக்க, ஒருவர் குடித்து வந்து விட்டால், குடித்து எவனால் போதையில் வந்துட்டான்னு சொன்னா கையில் கிடைத்ததை கொண்டு அடிப்போம். எங்களில் செருப்பால் அடித்தவர்கள் உண்டு. பின்ன ஆள் செருப்பால் அடிக்கிறவன் அந்த அளவு கேவலமா இருந்தது. அதை விட்டு அப்படின்னு சொன்னா நம்ம ஒத்துக்க மாட்டோம். ஏன்? வாயில தக்வா இவன் பேசுறான், வாயில் தக்வா பேச அர்த்தமில்லை, இங்கே இருக்க வேண்டும் என்றார். இங்கே இருக்க தக்வா பயம், அல்லாஹ்வுடைய பயம் என்பது. அத்தக்வா ஹவுனா, இங்கே இருக்க வேண்டும் தக்வா. பிஹஸ்பி மின ஷர் அன் யஹ்கிர அஹாஹுல் முஸ்லிம். ஒருவன் மட்டமானவன் என்பதற்கு ஆதாரமே அவன் பிறரை மட்டமாக நினைப்பதுதான். இதுக்கு மேல என்ன வார்த்தை இருக்கு? பிறரை நீங்க மட்டமாக துச்சமா நினைக்கிறோம்லங்க, லேசா பிறரை மட்டமாக நினைப்பதுதான் நீர் மட்டமானவன் என்பதற்கு ஆதாரம். நம்மளை அறியாமலே அது இருக்கும், எல்லாத்தையுமே இருக்கும். ஒரு ஆள் வர்றாரு, பள்ளிக்குள்ள நுழைகிறாரு, அப்பாவியா வர்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும்ங்கிறாரு. அலைஹிஸ்ஸலாம் ஒழுங்கா வருமானம் அப்படின்றோம். அவர் தொழுது முடிச்சுட்டு இப்படி பார்த்துட்டு இந்த பள்ளிவாசலுக்காக ஒரு 50 லட்ச ரூபா வச்சுக்க, 50 லட்சம் நான் வச்சுக்கிறேன்ட்டு போறாரு. மறுநாளைக்கு வந்தா வாங்க வாங்க நல்லா நல்லா. எப்படி ஐயா முதல்ல அது வரல, முதல்ல யாரோ ஒரு மொசாகர் மாதிரி நம்மளுக்கு தோணுது. என் தம்பி என் அண்ணன் தம்பி மாதிரி நினைக்கவா செய்யறோம்? நல்லா யோசிச்சு பாருங்க. பிறரை துச்சமாக நினைக்காதங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த பொறாமை குணம் நம்மளுக்கு அகம்பாவம் ஆணவம் நம்மளை மீறி அப்படி வருகிறது. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த குணம் வரக்கூடாது. அல்லாஹ் quran ல சொல்றாங்க, இன்னக லஅலா குலுக்கின் அலீம், மிக உன்னதமான குணத்தை உடையவர் நீர் அப்படிங்கிற அல்லாஹ் quran ல ரசூலுல்லாஹ். அற்புதமான குணம், நற்குணம். ஏன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருவருக்காக நீ துஆ செய். ஒருவருக்கு என்னன்னு தான் வீடு தான் பொண்டாட்டி தான் புள்ள மட்டும் இல்லை, யாரோ ஒருக்கு பக்கத்தில் உள்ள ஆளுக்கு ஒரு ஆள் பக்கத்தில் கஷ்டப்பட துஆ செய்வா செய்கிறோம், செய்ய மாட்டோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அப்படி செய். செய்யும் பொழுது அந்த பலனை அல்லாஹ் உனக்கு தருகிறான் என்று மலக்கள் மூலம் சொல்லப்படுகிறது. இது hadees. அதாவது இப்ப நான் இருக்கேன், என் பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப கஷ்டப்படுறான், யா அல்லாஹ் அவன் வியாபாரத்தில் பறக்க செய்வாயா, அப்போ கோடி கோடியா கொடுன்னு கேட்கிறேன். வியாபாரத்தில், விவசாயத்தில், படிப்பில் இப்படி நான் துவா செய்யும் பொழுது மலக்கள் சொல்லுவாங்கன்னா, நீ கேட்கிறீங்களா அவனுக்கு, அது உனக்கு உண்டு. அல்லாஹ் சொல்லாம மலக்கு சொல்ல மாட்டாங்கல்ல. இப்படி இருந்தா யாராவது துவா செய்யாம இருப்பீங்களா? இப்போ நான் உங்களுக்காக ஒரு இடத்துல போய் சொல்றேன், ரொம்ப கஷ்டப்படுறாருங்க, ஒரு 10 லட்ச ரூபா கொடுங்கிறேன். அந்த ஆள் என்ன செய்ய 20 லட்சத்தை எடுத்து 10 லட்சத்தை நீங்க வச்சுக்கோங்க, 10 லட்சத்தை அவர்கிட்ட கொடுங்க, நான் விடுவேனா? ஒவ்வொரு வாங்க வாங்க இவருக்கு ஒரு 10 லட்சம் வாங்க, விட மாட்டோமே, எனக்கு ஒவ்வொரு 10 லட்சம்ல கிடைக்கும். அப்ப நமக்கு கிடைக்கும் என்றால் செய்ய தயாராக இருக்கும். அது போல சொல்றாங்க, பொறாமை வராத, கெட்ட குணம் வராத, பிறர் நல்லெடுக்க கூடாது என்ற எண்ணம் வராத. அவன் வீணாக வேண்டும் என்றால் நான் நாசமா போயிடுவானே, அப்படி வருமே. எவ்வளவு அற்புதமான சின்ன சின்ன வார்த்தை, ரத்தின சுருக்கமான வார்த்தைகள் நபிகள் நாயகம். அதனால உன் உள்ளத்தை இறையச்சத்தோடு வைத்துக்கொள். எல்லோருக்கும் துஆ செய், சக்திக்கு மீறிய விஷயத்திற்கு துஆ செய். சில சூழ்ச்சிகளுக்கு சில நேரங்களில் பயம் ஏற்படும். சில பேருக்கு அவன் சூழ்ச்சி செய்யறான், இவன் சூழ்ச்சி செய்யறான், இவன் ஆட்சியில இருந்து சூழ்ச்சி செய்யறான், அப்படி செஞ்சு ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. அல்லாஹ் சொல்றான், வகது மக்கரு மக்ரஹும் வ இந்தல்லாஹி மக்ருஹும். அவர்கள் என்ன சூழ்ச்சியும் செய்யட்டும், அல்லாஹ் சூழ்ச்சி செய்வான். எந்த அளவுக்கு என்றால் வயின் கான மக்ருஹும் லி தசூல மின்ஹுல் ஜிபால், மலையை புரட்டி கொண்டு வரும் சூழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது அல்லாஹ்விடத்தில் தான் நான் வரணுங்கிறான். அல்லாஹ் ஜிபால் மலையே புரட்டி கொண்டு வந்து நம்ம மேல போடுறோம், முடியாது, அது வேற சமாச்சாரம். இமயமலையை போட்டுட்டு வந்துட போறான் எவனா இருந்தாலும். மலையை புரட்டி கொண்டு வரும் சூழ்ச்சியாக இருந்தாலும் இந்தல்லாஹி மக்ருஹும், அல்லாஹ்ட்ட தான் போகணும். அந்த சூழ்ச்சி அவன் கையில தான் இருக்கு. சூழ்ச்சி என்ன சூழ்ச்சி? குல் குல்லும் மின் இந்தில்லா, அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் என்று நபியே கூறு. இந்த வசனத்தெல்லாம் யோசிச்சு பாருங்க. என்னைக்காவது கேட்டு போற வசனமா இது? ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிய வேண்டிய வசனங்கள். வலா யஹிகுல் மக்ரு செய்யு இல்லா பிஅஹ்லி, கெட்ட சூழ்ச்சி அவனைத்தான் தாக்கும் அப்படிங்கிறான் அல்லாஹ் quran ல. ஒரு கெட்ட சூழ்ச்சி பண்றான் வியாபாரத்துல, அக்கம் பக்கத்துல, தெருவுல, ஜமாத்துல, ஒரு நாட்டுல, என்ன கெட்ட சூழ்ச்சினாலும் பண்ணட்டும், தெரிந்தால் ஃபேஸ் பண்ணலாம். ஒரு துரோகி வர்றான், எனக்கு தெரிஞ்சா, எனக்கு தெரியாட்டி அவன் என்ன சூழ்ச்சி செய்தாலும் சரி, அந்த சூழ்ச்சி அவனைத்தான் சாரும் அப்படிங்கிறான் அல்லாஹ். நமக்கே சில நேரங்களில் ஒரு பூரான் சொன்னல, பூரான் தேள் வருது, துவாவை செய்வோம், அடிச்சு போயிடுவோம். நைட்டில் தூங்கும் பொழுது பூரான் தேள் வந்தால் நமக்கு தெரியாது. அதுதான் சொல்ல, அஊது பிகல்மாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா ஹலக். யா அல்லாஹ், உன்னால் படைக்கப்பட்ட எல்லாவற்றையும் தீங்கு விட்டு முன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். நம்ம மேலே கூட பாம்பு ஏறி இருக்கு, யார் வேண்டாம் தெரியுமா? நம்ம சக்திக்கு இல்லையே, நம்ம கண்ட்ரோல் இல்லையே. நம்ம கண்ட்ரோல் சின்ன சின்ன விஷயங்களை ஃபேஸ் பண்ணலாம், சக்திக்கு மீறுது கவலையே பட வேண்டாம். தினமும் நபிகள் பெருமானார் அலைசல்லாஹு பிகாஃபின் அபுதா, அலைசல்லாஹு பிகாஃபின் அபுதா ஒ யுஹவ்விஃபூனக பில்லதீன மின் தூனிஹி, மற்றவர்களை கொண்டு உங்களை பயமுறுத்தும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு போதாதா? அல்லாஹ் கேட்கிறான் quran ல. எதை கொண்டு பயமுறுத்தட்டுமே? பீரங்கி அணுக்குண்டாவது அல்லாஹ்வுக்கு என்னது? அணுக்குண்டாவது புண்ணாக்காவதுன்னு சொல்றேன். என்ன அணுக்குண்டு வேண்டி கிடக்கு? பீரங்கியா இருக்கட்டுமே, அல்லாஹ்க்கு என்னது அது? அதனால இந்த குழப்பம், இது வேண்டியதே இல்லை. ஒரு துவாக்கு ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் அடுத்த மேட்டுக்கு வர்றேன்.